ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தை மாத பலன் துலாம் ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அதாவது துலாம் ராசிக்கு நான்காம் இடத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் இருக்கிறாங்க. இப்போ இந்த காலகட்டங்கள்ல சொல்ல போனா வந்து துலாம் ராசிக்கு இதுதான் ரொம்ப அருமையான காலகட்டங்கள். இந்த காலகட்டங்கள்ல அனைத்து கிரகமுமே உங்களுக்கு வந்துட்டு ஃபுல் சப்போர்ட்டா இருக்கு. உடல் ஆரோக்கியத்துல வந்துட்டு நல்லா மேம்படும், நல்லா இருக்கும், சீரா இருக்கும். அதே மாதிரி தந்தை தா தாயார் வழியில வந்துட்டு ஏதாவது வந்து சிக்கல்கள் இருந்தா அது தீர்ந்து அதுக்கான சொத்துக்கள் ஏதாவது வர வேண்டியது இருந்துச்சுன்னா அவங்களுக்கு சொத்துக்கள் கிடைக்கும். குழந்தைகள் வந்து படிப்புல வந்துட்டு ரொம்ப கவனமா படிப்பாங்க, நல்லா படிப்பாங்க. அதே மாதிரி வேலைகளில் மாற்றம் ஏற்படணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா மாற்றம் ஏற்படுத்திக்கலாம். வேலைகள் நல்லா இருக்கு. வேலைகள்னால வருமானம் அதிகமாகும். ஏன்னா தனஸ்தானத்தை தன தனஸ்தானத்துல குரிய செவ்வாய் பகவான் உச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. அப்படிங்கும்போது மிக சிறப்பான வருமானங்கள், அது பல வழியில இருந்து வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு காலகட்டங்கள் இந்த மாதம். அதனால நீங்க ஏதாவது ஒரு பெரிய ஒரு அமௌண்ட் வந்துட்டு வரணும் அப்படின்னா திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் வந்துட்டு இந்த மாதத்துல வந்துட்டு இருக்கு. பண வரவு உறுதியா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தை மாதம் துலாம் ராசிக்கு.